ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட் பேட் அக்லி படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம VidaaMuyarchi படத்துலேருந்து வந்த நியூ போஸ்டருக்கு செம்மையான ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு. அப்படி என்ன அவர் ரியாக்ஷன் கொடுத்துருக்காருன்னா, now it's VidaaMuyarchi time, wow Ajith sir வேற லெவல் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட இந்த காஸ்டியூம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பட் இந்த காஸ்டியூமை அவர் தான் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்ணாரு. குட் பேட் அக்லி படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் முடிஞ்சிடுச்சு, ஷூட்டிங் ஃபுல்லி ரேப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் சாரோட இந்த சர்ப்ரைஸ் லுக்கை அவர் தான் ரிவீல் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அந்த ரிவீல் பண்ணதுமே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஷாக்கிங் ஆயிட்டாங்க. நம்ம தல அஜித் சார் ஸ்லிம் ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் விண்டேஜ் லுக்கில் செம்ம மாசா இருந்தாரு. யாருமே அந்த மாதிரி லுக்கை எதிர்பார்க்கல. ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேன் பாய் சம்பவத்துக்கு அவ்வளோ வெயிட்டிங்ல இருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் அவரும் நம்ம VidaaMuyarchi படத்துக்கு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காரு. பட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி VidaaMuyarchi ஃபர்ஸ்ட் வருதா, குட் பேட் அக்லி ஃபர்ஸ்ட் வருதான்னு ரெண்டு படத்துல எது ஃபர்ஸ்ட் வருதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா VidaaMuyarchiக்கு அப்புறம் ரெடியான குட் பேட் அக்லி படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் செம்ம விறுவிறுப்பா சீக்கிரமே முடிச்சிட்டாரு. அதனால குட் பேட் அக்லி படம் தான் பொங்கலுக்கு கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற நிலைமை இருந்தது. ஆனா அதுக்குள்ள VidaaMuyarchi டீம் சைட்ல இருந்து டீசரை ரிலீஸ் பண்ணி பொங்கலுக்கு VidaaMuyarchi தான் வருது அப்படின்னு கான்பிடென்ட்டா சொல்லிட்டாங்க. அதனால இப்போ குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் மாசம் சம்மருக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம VidaaMuyarchi லுக்கை பார்த்து செம்மையா என்ஜாய் பண்ணிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.